டிசம்பர் 25 தமிழ்நாட்டின் கீழவெண்மணி என்னும் கிராமத்தில் அரைப்படி நெல் கூலி உயர்வு கேட்டு போராடிய கூலி தொழிலாளர்கள் 44 பேரை ஒரு குடிசைக்குள் வைத்து பண்ணையார்கள் எரித்து கொன்ற நாள்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கீழவெண்மணி படுகொலை நினைவு நாளில் ஈவேரா பெரியாரை முதன்மைப்படுத்தும் போக்குகள் கீழவெண்மணி போராளிகளை சிறுமைப்படுத்தும் செயலாகும். கதிர் நிலவன் கவின் அவர்களின் பதிவு. கீழவெண்மணி படுகொலையும் ஈவேரா பெரியார் அறிக்கையும். 25/12/1968 அன்று ஆதிக்க சாதிவெறி பண்ணையடிமை முறைக்கு எதிராக போராடி வந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் 44 பேர் கீழவெண்மணியில் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டனர். இந்த நிகழ்வு அன்றைக்கு தமிழகத்தையே உலுக்கியது. கீழவெண்மணி போராட்டத்தை முன்னின்று நடத்திய CPM கட்சி இக்கொடூர கொலைக்கு காரணமான கோபாலகிருஷ்ண நாயுடுவை கைது செய்து தண்டிக்குமாறு போர்க்குரல் எழுப்பியது. அப்போது கோபாலகிருஷ்ண நாயுடுவை கண்டிக்கவும் இறந்து போன தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவும் மறுத்தவர் ஈவேரா பெரியார். அது மட்டுமின்றி கலவரமூட்டிய CPM கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று 28/12/1968 அன்று அறிக்கையும் வெளியிட்டார் ஈவேரா பெரியார். இந்த அறிக்கை குறித்து CPM கட்சியோ பெரியாரை கொண்டாடும் தலித் இயக்கங்களோ எவ்வித கருத்தும் சொல்வதில்லை. வெண்மணி படுகொலை நினைவு நாளில் பெரியாரை முதன்மைப்படுத்தும் போக்குகள் கீழவெண்மணி போராளிகளை சிறுமைப்படுத்தும் செயலாகும். உண்மை நிலை தெரிந்தோ தெரியாமலோ பெரியாரை பயன்படுத்தும் அமைப்புகளுக்கு அவரது கீழ்வரும் அறிக்கையினை தொகுத்து தருகிறோம். சட்ட மீறுதல் மூலம் சத்தியாகிரகம் என்னும் சண்டித்தனம் மூலம் காரியத்தை சாதித்துக் கொள்ள மக்களுக்கு காந்தி என்று வழிகாட்டினாரோ அன்று முதலே மக்கள் அயோக்கியர்களாகவும் காலிகளாகவும் மாறிவிட்டார்கள். நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்து 20 ஆண்டுகளில் நாட்டில் செல்வாக்கு பெறாத அயோக்கியத்தனம், அக்கிரமம், கொள்ளை, கொலைகாரத்தனம், நாச வேலைகள் செல்வாக்கு பெற்றுவிட்டபடியால் காந்தியார் கொல்லப்படுதல், காமராசர் கொலை முயற்சி, போலீஸ் அதிகாரிகளை கட்டி போட்டு நெருப்பு வைத்து கொளுத்தப்படுதல், நீதி ஸ்தலங்கள், ரயில் நிலையங்கள், பல வாகனங்கள் கொளுத்துதல் என வளர்ந்துவிட்டன. கடைசி நடவடிக்கையாக நேற்று முன்தினம் தற்காப்புக்கு ஆக ஓடி ஒரு வீட்டிற்குள் ஒளிந்து கொண்ட ஆண் பெண் குழந்தைகள் உள்பட 42 பேர்கள் பதுங்கிக் கொண்ட வீட்டை பூட்டிவிட்டு கொளுத்தி 42 பேரும் கருகி சாம்பலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவும் அரசியல் கட்சிக்காரர்களால் பட்டப்பகலில் வெட்ட வெளிச்சத்தில் வெளிப்படையாகவே செய்யப்பட்ட காரியங்களாகும். இன்றைய நிலை மாற வேண்டுமானால் காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இரண்டு கட்சிகளைத் தவிர அரசியல் சம்பந்தமான எல்லா கட்சிகளையும் இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும்.
எந்த கட்சி ஸ்தாபனம் ஏற்படுத்துவதானாலும் அரசாங்க அனுமதி பெற்று தொடங்க வேண்டும். கம்யூனிஸ்டுகள் என்கிற பெயரால் எந்த கட்சிக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது. இப்போது இருப்பவைகளை தடுத்து விட வேண்டும். எந்த காரியத்திற்கும் சட்டமீறுதல் இருக்கக்கூடாது. மீறுவதை அசல் கிரிமினல் குற்றமாகவே பாவிக்கப்பட வேண்டும். இப்படியான பல திருத்தங்கள் செய்தால்தான் இந்தியாவை இந்தியர் ஆளலாம். அதுவும் அந்நியர் ஆட்சி வாய்ப்பு ஏற்படும் வரைதான். இந்த நிலையில் நம் நாட்டை நாம் தான் ஆள வேண்டும் என்பது அயோக்கியர்களும் காலிகளும் வாழத்தான் வசதியளிக்கும். தேசபக்தி என்பது அயோக்கியனின் கடைசி புகலிடம் என்கிறார் ஜான்சன். மேற்கண்ட பெரியாரின் அறிக்கையை படிப்பவருக்கு தலை சுற்றல்தான் வரும். ஏனெனில் அந்த அளவிற்கு கீழவெண்மணிக்கு சம்பந்தமில்லாத உளறல்களே அதிகமாக உள்ளன. காந்தியார் சட்டமீறுதல் மூலம் மக்கள் அயோக்கியர்களாகிவிட்டபடியால் நாடு முழுவதும் நாச வேலைகள் நடைபெறுகின்றன. இதன் காரணமாகத்தான் கீழவெண்மணி படுகொலை நடந்துவிட்டது. இதற்கு காரணம் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதால் அதனை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்பதுதான் பெரியாரின் விரிவான அறிக்கையின் சாரமாகும். கீழவெண்மணியில் மக்களோ கம்யூனிஸ்ட் கட்சியோ எந்த வன்முறையிலும் ஈடுபடவில்லை என்பதுதான் அதன் உண்மை வரலாறு அறிந்தோர் கூறுவர். 25/12/1968 அன்று மாலை 5 மணிக்கு கீழவெண்மணி கிராமத்தைச் சேர்ந்த முத்துச்சாமி, கணபதி என்ற 2 தாழ்த்தப்பட்ட விவசாய தொழிலாளர்கள் மிராசுதார் சௌரிராஜ் நாயுடு வீட்டில் கட்டி வைத்து அடித்து துன்புறுத்தப்பட்டனர். அப்போது இருவரையும் விடுவிக்கும் போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டனர். அதில் கோபாலகிருஷ்ண நாயுடுவின் அடியாள் பக்ரி என்பவன் இறந்து விடுகிறான். அதை கேள்விப்பட்டு கோபாலகிருஷ்ணன் நாயுடுவும் அவரின் ரவுடி கும்பலும் அங்கு வந்து சேர்ந்தது. போராடிய மக்களை ஆயுதங்களை கொண்டு விரட்டியது. அதன் பிறகு ராமையா என்பவரின் குடிசைக்குள் ஓடி ஒளிந்தபோது கதவை பூட்டி ஈவு இரக்கமின்றி பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொளுத்தியது. அதில் 20 பெண்கள், 19 குழந்தைகள், 5 முதியவர்கள் துடிதுடிக்க இறந்தனர். இதை மூடி மறைத்துவிட்டு மக்களையும் கம்யூனிஸ்ட் கட்சியையும் சாடுவதிலிருந்து கோபாலகிருஷ்ண நாயுடுவை பெரியார் ஈவேரா காப்பாற்ற முயல்வது தெரிகிறது. கீழவெண்மணி படுகொலை என்பது ஒரு நாளில் நடந்த நிகழ்வல்ல. இது 25 ஆண்டு காலமாக வர்ணசாதி ஆதிக்கம், பண்ணையடிமை முறைக்கு எதிராக நடந்து வரும் நீண்ட நெடிய போராட்டமாகும். தாழ்த்தப்பட்ட மக்களின் வாயில் சாணிப்பாலை ஊற்றுவது, குருதி பீரிடும் வரை சவுக்கடி தருவது என்னும் காட்டுமிராண்டி கால கொடுமைகள் நிகழ்ந்தபோது அதற்கு எதிராக களப்பால் கூப்பு, வாட்டக்குடி இரணியன் ஆகியோர் போராடி உயிர் நீத்தனர். சீனிவாசராவ் என்பவர் தலைமையில் மக்கள் போராடி ஓரளவு சித்திரவதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். இதனால் கலக்கமுற்ற ஆண்டைகளின் உச்சபட்ச தாக்குதல்தான் கீழவெண்மணி படுகொலையாகும். கீழவெண்மணி போராட்டம் என்பது வெறும் கூலி உயர்வு போராட்டம் மட்டுமல்ல. எனவே உண்மை வரலாறு தெரியாமல் கீழவெண்மணி படுகொலை நினைவு நாளில் ஈவேரா பெரியாரை முன்னிறுத்துவது என்பது நேர்மையற்ற வரலாற்று மோசடியாகும்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.